எல்லாம் இவர்கள் சொல்லுகின்ற சிறப்புரையில் ஆற்றக்கூடிய சாதனைகள் எல்லாம் நாம் பெற்றிருக்கிறோமா என்று எண்ணுவதற்காகத்தான் இப்படி சாதனை என்ற பொதுக்கூட்டம் உங்கள் மத்தியில் சொல்லுகின்ற விதமாக நடைபெறுகின்றது. பொதுக்கூட்டம் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லும் என்ற தாரக மந்திரத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு
இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் அருப்புக்கோட்டை ஒன்றிய பெருந்தலைவர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்ட என்னும் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துடைய தலைவர்
கையெழுத்து ஆட்சி கட்டிலே அமர்கின்ற பொழுது கடும் கொரோனா காலத்திலே ஆட்சி கட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் அமரப்பட்ட பொழுது ஆட்சி அமை
போர் ராணுவத்திற்கு ஆதரவு கொடுத்து மாபெரும் ஊர்வலம் சென்னையில் நடத்த இருக்கின்ற காரணத்தால் சென்னைக்கு செல்ல வேண்டிய அந்த ஊர்வலத்தில் அமைச்சர் பெருமக்கள் செல்வார்கள், செய்வார்கள், கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி நம்முடைய முதல்வர்கள் கழக தலைவர்கள் ஆணையிட்டபடி அமைச்சர்கள் சென்னை செல்ல வேண்டியிருப்பதால் இந்த இயக்கத்துக்கு வர முடியவில்லை என்பதை அவருக்கு சார்பாக கேட்டுக்கொண்டு தெரிவித்துக் கொண்டு, இப்ப என்ன உங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு அடுத்த மாசம் இன்னும் இருபது நாள்ல இன்னும் இருபது நாள்ல கிடைக்காதவங்களுக்கு மனு வாங்க போறோம். கிடைக்காத பூரா கொடுக்க போறோம். யாருக்கு ரேஷன் இருந்தாலும் கடை கார்டு இருந்தா கொடுத்துருவோம். அப்படி கொடுக்கக்கூடிய அளவுல இன்றைக்கு செய்கிறோம். அப்படிப்பட்ட
இருக்கீங்க. ஏதாவது குறை இருக்கா? சட்ட ஒழுங்குல பிரச்சனை இருக்கா? மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்கள்ல குறை இருக்கா? அடுக்கடுக்கான திட்டங்களை இந்த ஆட்சியில செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் நாயகன் நம் தளபதி அவர்கள். அப்படிப்பட்ட நல்லாட்சிக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் நாற்பது தொகுதி ஜெயிச்சோம், சட்டமன்றத்தில் வெற்றி, நகராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி. ஒரு மாநகராட்சியை பிடிக்க உனக்கு துப்பு கிடையாது எடப்பாடி, நீ ஒரு டெட் பாடி. இந்த ஆட்சியை ஒழிக்கிறதுக்கு நீ ஆளா? இந்த ஆட்சி அழிக்கவும் ஒழிக்கவும் தமிழகத்துடைய முதல்வருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நீங்களெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்னும் இந்த ஆட்சியுடைய திட்டங்கள், சாதனைகள் தொடரும் தொடரும் என்று சொல்லி.
ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுக்கிறது, இதெல்லாம் ஏகப்பட்ட சலுகைகளை செய்திருக்கின்றார். அதெல்லாம் சொல்லிட்டாங்க. இப்ப நான் சொல்ல போறது, நமது அமைச்சர் உங்களுடைய வீட்டு பிள்ளை கே கே சார் அவர்கள் இப்போது இரண்டு மூணு நான்கு மாத மாதங்களுக்கு முன்பு இங்கே இந்த ஊட்டச்சத்து மையத்தை திறந்து வைக்கிறதுக்காக வந்தோம். அப்போ அந்த அந்த காலனி பேர் என்னப்பா? வடக்கு காலனியில ஒரு பாலம் கேட்டாங்க அங்க இருக்கிற மக்கள். அந்த பாலத்துக்கு இன்ஜினியர்கிட்ட சொல்லி எஸ்டிமேட்லாம் போட்டாச்சு. இனி ஒரு மாச காலத்துக்குள்ள டெண்டர் விட்டு வேலை நடக்க போகுது. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த ஓட்டக்கம்மா, இப்ப இந்த மழை அதிகமாக பெஞ்ச நேரத்தில் ஓட்டக்கம்மா வந்து போச்சு. அந்த ஓட்டக்கம்மா உடஞ்சதை திரும்ப பழையபடி அதை அடைச்சி ஏற்பாடு செய்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அருப்பு கோயிலான மதர் ரோட்டில் விவசாய இருக்குல்ல, அது பக்கத்தில் டூம் லைட்டு இப்போ நைட்டு வந்தோம்னா இருட்டாக இருக்கும். அங்கே வந்து இந்த மதுரையில் இங்கே பெரிய பெரிய டவுனில் போட்ட மாதிரி பெரிய வெளிச்சமான டூம் லைட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். அதுவும் ஒரு பத்து ஒரு மாத காலத்துக்குள்ள வந்துடும் என்பதை இந்த நேரத்தில் அமைச்சர் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார். அதுக்கு மெனக்கெட்டு கடைசியில் இருந்துச்சு. நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த நான் மூணு சொன்ன வேலை அவர்கிட்ட சொன்னது உடனே நடந்து போகும் என்பதை சொல்லி, இன்னும் ஏதாவது மக்கள் குறைவு உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுடைய செயலாளர்கிட்ட, நம்ம கட்சி செயலாளர்கிட்ட லட்சுமணன்ட்ட நீங்கள் சொல்லி வருங்க, நாங்கள் செய்து தருவோம் என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.